எல்லாருக்கும் வணக்கம். நான் தங்கசெல்வி. இது கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பெண்களுக்கான ஒரு பதிவு தான். நாளைக்கு, அதாவது மார்ச் எயிட் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் வச்சு ஒரு பெண்களுக்கான மாபெரும் பைக் ரேலி ஒன்று நடக்க இருக்குது. இந்த பைக் ரேலியை தொடங்கி வைக்கிறது யார் அப்படின்னா நம்மளோட கலெக்டர் திரு ஸ்ரீதர் ஐஏஎஸ் அவர்கள் தான். இந்த பைக் ரேலி எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்துட்டு பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட யார் வேணாலும் கலந்துக்கலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் யாருனாலும் கலந்துக்கலாம். அதையும் தாண்டி பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். அதாவது கலை நிகழ்ச்சிகள் மூலமாக வெளிப்படுத்தலாம். அதாவது சிலம்பம், களரி, கரகாட்டம், இது போல் பிரமிட், இது போல் உள்ள கலை நிகழ்ச்சிகளை காட்சிப்படுத்தலாம் மக்களுக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம்ஸில் போய் கலந்துக்கோங்க. நம்ம ஏன் உமன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு கூட பெண்கள் அடிமைத்தனத்திலேருந்து மீளவே இல்லை. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து, குறிப்பாக அவங்க ஆடை அணிவதற்கு கூட வரி கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாங்க. அடிமைத்தனம், கல்லாமை, கட்டாய மணம், இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து பெண்கள் ஃபேஸ் பண்ணாங்க. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பெண்கள் அதிகமான பாடுகளை பட்ட காலங்கள். ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பெண்கள் எவ்வளோ பாடுபட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்மளோட முன்னோர்கள் சொல்லி தெரிஞ்சிருந்திருக்கும். இந்த ஒரு ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ண எல்லா ஆர்கனைசர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஜேசிஐ களியக்காவிளையாக இருக்கட்டும், ஒய்எஸ் மென் இன்டர்நேஷ்னலாக இருக்கட்டும், ரோட்டரியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான விமன்ஸ் டே தீம் என்ன அப்படின்னா invest in women, accelerate progress. அப்படின்னா என்ன அப்படின்னா, என்னதான் பெண்கள் முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருந்தாலும் முன்னாடி மாதிரி இல்லாமல் அவங்களோட கல்வி, சுகாதாரம், தலைமைத்துவம், அதுக்கப்புறம் பாலின சமத்துவம், இது மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு முன்னாடியை விட முன்னேற்றம் இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த முன்னேற்றத்தை விரைவுபடுத்தணும். அதாவது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக அந்த விஷயங்களை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துக்கான தீம். ஸோ உங்களோட ஓன் வேல இந்த விமன்ஸ் டேயை நீங்கள் எல்லாருமே நல்லா சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுங்கள். பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம்.